வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன தெரியும் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், சஜித் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட விடயம் உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் முதல் நாள்ல இருந்தே சஜித்தும் அர்ச்சுனாக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு மோதல், ஒரு பனிப்போர் வந்து இடம்பெற்று வருகின்றது. இது எல்லாத்தையும் ஒருபுறம் இருக்க வைக்கட்டும். தொடர்ச்சியாகவே சஜித் தரப்பு வந்து அர்ச்சுனாவை நோண்டி கொண்டே இருக்கின்ற நிலையில முக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அர்ச்சுனா தரப்பும் வந்து, அதாவது அர்ச்சுனாவும் தொடர்ச்சியாக வந்து சஜித்தை சீண்டி கொண்டுதான் இருந்திருந்தார். ஆனாலும் ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தில் முதல் நாள் நடந்த அந்த சம்பவத்துக்கு அவர் அடுத்த நாளே வந்து மன்னிப்பும் கேட்டிருந்தார். அதுக்கு பிறகு சஜித்தோட நேரடியாக எந்த பிரச்சனையிலுமே வந்து அர்ச்சுனா ஈடுபட்டதே இல்லை. ஆனால் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட சஜித் தரப்பு வந்து பல பிரச்சனைகள் அதுக்கு பிறகு வந்து ஈடுபட தொடங்கி இருக்கின்றது. இன்னுமா தொடர்ந்து கொண்டே போறதா இருக்கலாம். ஆனால் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவத்தை அர்ச்சுனா உண்மையில செய்தார்னு கேட்டா இல்லை. ஆனால் அந்த சம்பவம் அர்ச்சுனாவுக்கு தான் இடம்பெற்றிருக்கின்றது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு தீவிரமான சஜித்துடைய ஆதரவாளர் வடமாநிலத்தில் இருக்கிற நபர் தன்னுடைய தொகுதி சம்பந்தப்பட்ட அல்லது வேற, அதாவது தமிழர்கள் சம்பந்தப்பட்ட பொது பிரச்சனை, பொது நல பிரச்சனை சம்பந்தமாக அர்ச்சுனாண்ட கவனத்துக்கு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கின்றார். சரி, இதுக்குள்ள என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லி சொன்னால், இங்க கொண்டு வரப்பட்ட பிரச்சனை முக்கியம் இல்லை. ஆனால் என்ன, அவர் அர்ச்சுனாவை தேடி வந்ததும் அர்ச்சுனாட்ட அந்த பிரச்சனையை கொண்டு வந்ததும் வந்து ஒரு முக்கியமான பேசுபொருள். காரணம், இதை பல பேர் வந்து இதை கவனிக்கல. அர்ச்சுனாவே சரியா கவனிச்சாரா தெரியல. நாங்கள் வந்து அதை சரியா கவனிச்சிருந்தோம். இங்கதான் வந்து சஜித்தின் முக்கியமான ஒரு பெரிய பலவீனம் தெரியும். என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு வடமாநிலத்தில் இருக்கின்ற ஒரு நபர், அதாவது என்ன, சஜித்தோட நின்று போட்டோ எடுக்கின்ற நபர், சஜித்தோட தெரிஞ்ச சஜித்தின் தீவிர ஆதரவாளர், தண்ட பிரச்சனையை சஜித்திட்ட சொல்லாமல் ஏன் அர்ச்சுனாட்ட சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா வந்து அவருக்கு நம்பிக்கை தெரிகிறான்னு அர்த்தம். அதாவது சஜித்தை விட நம்பிக்கை தெரிகிறான்னு அர்த்தம். ரெண்டாவது, சஜித்திட்டே அவர்கிட்ட நேரடியா போய் இல்லாம இருக்கலாம். அப்ப சஜித்திட்ட எப்படி அவர் போட்டோ எடுத்தார், எப்படி முதல்ல போனார் அப்படின்னு கேட்டால், சஜித் வந்து தேர்தல் காலங்கள்ல இங்க வந்தார், அதுக்கு பிறகு வரையில. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், இல்ல ஞாபகம் இல்லாம இருக்கலாம். அனுரகுமார திசாநாயக்கா ரெண்டாம் தரம் இங்க வரைக்கும், அதாவது பாராளுமன்ற தேர்தல் போது வந்து இங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்த நேரம் முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே வந்து பலர் ஜனாதிபதி தேர்தலில் இங்க வந்தார்கள், கூடாரமிட்டு நின்று உங்களுக்கு எல்லாம் உதவி செய்யறான்னு சொல்லி சொல்லி பேச்சுவார்த்தை எல்லாம் பேசினார்கள். அவர் வந்து நேரடியாக வந்து சஜித்தையும் ரணிலையும் தான் குறிப்பிட்டார். ஆனால் இந்த முறை வந்தினவா அப்படின்னு சொல்லி கேட்டவ, பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து சஜித்தும் வரையில, ரணிலும் வந்து யாழ்ப்பாண பக்கம் வரையில. ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் எல்லாரும் வந்திருந்தவ, எல்லாரும் போட்டோ எடுத்தவ, எல்லாம் பல முக்கியமான வாக்குறுதிகள் எல்லாம் அள்ளி அள்ளி வழங்கினவ. அப்பவே அனுரகுமார திசாநாயக்கா சுட்டி காட்டியிருந்தார், இந்த மாதிரி இவ வரமாட்டினம், என்னதான் அந்த தேவை முடிஞ்சுது, அல்லது நடக்காது அன்றைக்கு அவ உங்கள்கிட்ட வர போறது இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்ப அது சாதாரண உங்களுக்கு தெரியும், அதாவது தேர்தல் தோல்விட்டா நீ வர தேவையில்லை அப்படின்ற மாதிரி, பாராளுமன்ற தேர்தல் யாரும் ஓட் போட போறல தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் உண்மையான அக்கறை என்னன்னு சொல்லி சொன்னால், அவைக்கு அக்கறை இல்லைன்னா அர்த்தம். அக்கறை இருந்திருந்தா வெற்றி தோல்வி என்ற இங்க வேற வரத்தான் வரும். இவர் தான் எதிர்கட்சி தலைவர், தொடர்ச்சியாக வந்து ரெண்டாவது கட்சியா இருக்கிறான்னு சொல்லி சொன்னா இவர் வந்து வந்தே ஆகணும். ஆனால் வரையில. சரி, வராட்டிலும் பரவாயில்ல, தனக்கு உரிய ஆட்கள், தன்னோட போட்டோ எடுத்தாக்கள், தீவிர ஆதரவாளர்கள் வந்து பிரச்சனையெல்லாம் ஊர்ல கையில் எடுத்துக்கொண்டு கேட்க, அந்த பிரச்சனைகளை அவர்கிட்ட அந்த கேட்டு அறிஞ்சு இவ பாராளுமன்றத்துல கதைக்கலாம். சஜித் கதைக்கிறாரா? இல்ல. அவர் தண்டதை உதவிய தங்களோட பிரச்சனை தான் கேட்சி கொள்றா. பெரும்பான்மை தமிழர்களை பற்றி அவர் கதைக்கிறது இல்லை. ரெண்டு ரெண்டாவது விஷயம், தமிழர்கள் சம்பந்தப்பட்டு கதைக்கின்ற அர்ச்சுனாக்குரிய நேரத்தையும் வந்து சஜித்தின் தரப்பு வந்து கொடுக்கறதுல பிரச்சனை பின்னடிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இங்கதான் வந்து பெரிய சிக்கல். காரணம், வட மாநிலத்துல பிரச்சனை இருக்குது, சஜித்துக்கு ஆதரவு தெரிவிச்சவர் வந்து அந்த பிரச்சனையை சஜித்துக்குள்ளாலையும் கொண்டு போயிடாம இருக்கிறது. சரி என்று கூட அவர் அர்ச்சுனாக்களை கொண்டு வரலாம் என்று பார்த்தால் அர்ச்சுனாக்கும் நேரம் வந்து கிடைக்குது இல்லை. நேரத்தை யார் கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணமும் சஜித்தின் தரப்பா தான் இருக்கு. இப்ப யோசிப்பாங்க, ரெண்டு பக்கத்தால வைப்பா. இந்த ஒரு தரப்பு ஒரு பாதையை மூடினாலும் மற்ற பாதை தாங்களும் பொறுப்பா இருக்கையில அடுத்தவங்க பொறுப்பா இருக்கையும் அதை குழப்புற அப்படின்றது வந்து கொஞ்சம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இங்க அர்ச்சுனாக்கு தான் உண்மையா வெற்றி. காரணம், அவர் அர்ச்சுனாவுக்கு வந்ததே அர்ச்சுனா பொறுத்த வரைக்குமே பெரிய வெற்றி அர்ச்சுனாக்கு. ஆனால் என்ன, அடுத்த கட்டம் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா மிச்ச முடிவை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பக்கம் சஜித் இருந்து வாரா இல்ல சஜித்தின் பக்கத்தால வந்து மக்களுக்கு நல்ல நடக்க மாட்டேன் இல்ல. காரணம், இவ்வளவு தூரம் இவ்வளவு அதாவது என்ன, இந்த சின்ன பிரச்சனையை தீர்க்கலாம் இருக்கிறவர் ஏன் ஜனாதிபதி தேர்தலில் வந்து தமிழர்களுக்கு இவ்வளவு வாக்குறுதி கொடுக்கிறார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், எங்கண்ட தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பெல்லாம் கடந்த முறை சஜித்துக்கு தான் ஓட் போடணும் அப்படின்ற சொல்லி ஒற்றை கால நின்றதுக்கு என்ன காரணம் இருக்கின்றதையும் நீங்கள் அவற்றை நடவடிக்கைகளிலிருந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். எந்த இதுவுமே இல்லாத ஒரு நபர், அது சரி, அது அவற்றை பிரச்சனை. ஆனால் எங்கண்டாக்களே அதெல்லாம் தூக்கி பிடிச்சி ஒற்றை கால நின்றவைன்றதை நீங்க உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இவை எவ்வளவு தூரம் குத்தி முறியினம்னு சொன்னா அதுக்கு பின்னுக்கு என்ன காரணம் இருந்திருக்கும், என்னென்னலாம் நடந்திருக்கலாம் அப்படின்றதும், இப்ப இவ குத்தி முறிவினமா அப்படின்ற கேள்வியும் வந்து நீங்களே கேளுங்கள். ஏன்னா இவையெல்லாம் ஒரு காலத்துல நீங்க தூக்கி வச்சு கொண்டாடின தமிழ் தேசியம் சம்பந்தப்பட்ட பிரதிநிதிகள் தான். அப்ப அதையும் நீங்கள் இந்த செய்தியோட பொருத்தி உங்களுக்கு நீங்களே வந்து கேட்டுக்கொள்ளுங்கள். அவர் பெருசு இவர் பெருசென்றெல்லாம் கொண்டு திரிஞ்சியல் கடைசியில் அவையெல்லாம் என்ன செஞ்சவ, கடைசியில் எப்படிப்பட்ட முட்டாள்தனமான முடிவெல்லாம் எடுத்திருக்கணும்ன்றதெல்லாம் நீங்களே வந்து கேட்டுக்கொள்ளுங்கள்.